Hi everybody, I'm Grace here and uh, I'm running a channel, Possible English. So இந்த சேனல் மூலமாக நிறைய பேர் பெனிஃபிட்ஸ் அடைகிறீங்க. அஹ் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இன்றைக்கே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் உள்ள போக போகிறோம் அப்படின்னா, அஹ் நிறைய வாக்கியங்கள், நம்ம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் பார்க்க இருக்கிறோம். So let's start now. இப்போ ஃபர்ஸ்ட் வாக்கியம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சில கான்வர்சேஷனல் சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். Number one, I am hungry, what is for the lunch? I am hungry, what is for the lunch? அதாவது எனக்கு பசியா இருக்குது, இன்னைக்கு என்ன மத்தியான சாப்பாடு அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் இந்த வாக்கியம், இந்த கேள்வி. ஓகே, செகண்ட் ஒன் என்னன்னு பார்ப்போம். Can you pass the salt? இப்போ நம்ம டைனிங் டேபிள்ல உட்காந்துருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு சால்ட் வந்து ரொம்ப தூரத்துல இருக்கு, அஹ் கொஞ்சம் எடுத்துத்தாங்க அப்படின்னு சொல்றோம்னா, அந்த இடத்துல நம்ம இந்த அஹ், கேள்வியை நம்ம கேட்டுக்கலாம். Can you pass the salt? Okay, அடுத்து number three, time to do laundry. So இந்த லாண்ட்ரி அப்படின்னாலே நம்ம வாஷிங், கிளீனிங், நம்ம கிளாத்ஸ் எல்லாம் நம்ம வாஷ் பண்ணுவோம், துணியெல்லாம் துவைப்போம், அதெல்லாம் நம்ம அயன் பண்ணி அதை வந்து கரெக்டாக மடிச்சு வைப்போம். ஸோ அந்த மாதிரி செய்யறதுக்கு தான் டைம் டு டூ லாண்ட்ரி அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து என்னன்னு பார்ப்போம். Did you feed the dog? Did you feed the dog? இந்த இடத்துல ஃபீட் அப்படின்றது அஹ், நாய்க்கு உணவு வச்சிங்களா, நாய்க்கு சாப்பாடு கொடுத்தீங்களா அப்படின்னு நம்ம யூஸ் பண்றது. ஃபீடுன்றது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். So did you feed your child, உங்க குழந்தைக்கு ஊட்டுனீங்களா அப்படின்னு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Next, I am going for a walk. அதான் நம்ம டெய்லி வந்து நம்ம நடந்து நட- நடப்பயிற்சி செய்வோம். So I am going for வாக்னா நான் வந்து கொஞ்சம் நேரம் நடக்க போறேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது, நம்ம சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லிட்டு நம்ம வெளியில போறோம் அப்படின்னா I'm going for a walk, நான் வந்து இன்னைக்கு நடக்க போறேன் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு யூஸ் பண்றது. Next, what is for dinner? What is for dinner அப்படின்னா நைட் சாப்பாடு என்ன, இரவு உணவு என்ன அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Next, can you help with dishes? So இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷஸ் அப்படின்னாலே பாத்திரங்கள், நம்ம பாத்திரங்கள் விளக்குறதுல நீங்க உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஷ்ஷஸ் அப்படின்ற அடிப்படையில் நம்ம வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் வெரைட்டிஸ் இருக்கு. டிஷ்ஷஸ் அப்படிங்கும்போது ஃபுட் டிஷ்ஷஸ் இருக்கு, நம்ம சாப்பாடு வகைகள்ல டிஷ்ஷஸ் இருக்கு, அதுல சமைக்கிறதுல நம்ம உதவி செய்யறோம் அப்படின்ற கான்செப்ட்லயும் நம்ம கேட்டுக்கலாம். Next, I am tired, I am going to bed. நான் ரொம்ப களைப்பா இருக்கேன், நான் வந்து தூங்க போறேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நீங்க இந்த வாக்கியத்தை யூஸ் பண்ணிக்கலாம். Next, did you pay the bills? இப்போ நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட் போறீங்க, சாப்பிட்டுட்டீங்க, ஸ்டொமக் ஃபுல். ஸோ நீங்க உடனே வந்து நீங்க பில் பே பண்ணிட்டீங்களா, நீங்க பணம் கட்டிட்டீங்களா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. அதை வந்து did you pay the bills அப்படின்னு கேட்கலாம். Next, கிறிஸ்மஸ் வந்தாச்சு, உடனே என்ன சொல்லுவோம்? Let's clean the house today. இன்னைக்கு நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணுவோமா? ஏன்னா கிறிஸ்மஸ் சீசன் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாமா அப்படின்றதுக்கு நம்ம லெட்ஸ்ன்னு சொல்லி யூஸ் பண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து பண்றதுனால. Next, hi, I am making breakfast, want some? அதாவது இந்த வாண்ட் சம் அப்படின்றது எப்போ கேட்போம் அப்படின்னா, நான் வந்து காலை உணவு செஞ்சுட்டு இருக்கேன், உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறது. ஒருவேளை அவங்க வெளியில போய் சாப்பிட்டு வந்துருக்கலாம், ஏதாவது என்ன சொல்லலாம், அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது வாண்ட் சம், உங்களுக்கு கொஞ்சம் வேணுமா அப்படின்னு கேட்குறோம்ல, அதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெண்டு வார்த்தைகள் தான், வாண்ட் சம் அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட், குப்பையா இருக்கு, கொஞ்சம் அந்த குப்பையை வந்து கொஞ்சம் எடுத்துட்டு போய் வெளில போறீங்களா, தூக்கி ஏதாவது ஒரு அந்த குப்பை தொட்டில போறீங்களா அப்படின்னு. Can you take out the trash? இப்போ வெளியில கொண்டு போகணும்னா டேக் அவுட் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்க டேக்னா எடுத்துட்டு போங்க அப்படின்னா can you take the trash அப்படின்னு சொல்லலாம். வெளியில கொண்டு போய் கொட்டுறதுக்கு can you take out the trash அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட், இப்போ சாப்பாடு நம்ம செஞ்சுருப்போம், நைட் சாப்பாடு. என்ன டைம் வந்து நீங்க சாப்பிடுவீங்க, என்ன நேரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா what time is dinner. So எந்த டைம்ல நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு யூஸ் பண்ணும்போது நம்ம கேட்கும்போது what time is dinner அப்படின்னு கேட்கலாம். Next, I am going to the store, need anything? அதாவது இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போறீங்கன்னா, நான் கடைக்கு போகிறேன், உங்களுக்கு எது தேவைப்படுமா, உங்களுக்கு எது வேணுமா, நீட் எனி திங் அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஸோ இது நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பட் நீட் எனி திங் அப்படின்னு ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான், ஏதாவது வேணுமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது யூஸ் பண்ணலாம். Next, let's watch a movie tonight. இன்னைக்கு படம் பார்ப்போம் ராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு. நம்மளுடைய இப்போ வந்து லீவ்ல சாட்டர்டே ஆனாலே சில பேர் படம் பார்ப்பாங்க. ஸோ நான் கிறிஸ்டியன் மூவிஸ் நிறைய பார்ப்பேன், ஜீசஸ் கிரைஸ்ட் படங்கள் பார்ப்பேன். So let's watch movie tonight அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு பதினஞ்சு இருபது நூறு வாக்கியங்களோ கேள்விகளோ நம்ம பயிற்சி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆங்கிலத்தில் பேச முடியும். So if you want to try all these sentences or questions, you can try it whenever you want to talk with others at your home. உங்க வீட்டில் இருக்கிறவங்களோட நீங்க உரையாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து இந்த பதினஞ்சு வாக்கியங்களையும் வார்த்தை வாக்கியங்களையும் கேள்விகளையும் கேளுங்க. இந்த தொடர்ச்சியாக இன்னும் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண போறேன். கண்டிப்பா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ஒன் மோர் திங், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடிட் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு வீடியோ எடிஷனோட உங்களுக்கு நான் அடுத்த கிளாஸ்ல இருந்து சந்திக்கிறேன். எனக்கு டைம் இல்லாதனால தான் எடிட் பண்ண முடியல. So thank you so much for your support. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி என்கரேஜ் பண்ணுங்க. நானும் நிறைய டெக்னிக்ஸ் அண்ட் கிளாஸஸோட வரேன். நீங்கள் ஒருவேளை நம்ம பாசிபிள் இங்கிலீஷ் புத்தகங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மொத்தம் ஆறு புத்தகங்கள் இருக்கு. அதில் ஸ்பீக் இங்கிலீஷ் டெய்லின்னு சொல்லி ஒரு டெக்னிக் புக், அப்புறம் ஒரு வேர்ட் புக் தனியாக கிடைக்கும். அதோட உங்களுக்கு ஒரு நாலு புத்தகங்கள் ஸ்பீக் இங்கிலீஷ் டெய்லின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினசரி ஆங்கில வாக்கியங்கள் தொகுப்பு கிடைக்கும். டெக்னிக் புக் வந்து பார்த்தீங்கன்னா speak English within sixteen hours சொல்லி ஒரு புக் இருக்கு. ஸோ மொத்தம் ஆறு புத்தகங்கள் இருக்கு. இந்த கோர்ஸ் சேர்றவங்களுக்கு வந்து இந்த ஆறு புத்தகங்கள் ஃப்ரீயாக கிடைக்கும், இலவசமாக நம்ம வழங்குறோம். கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் டிசம்பர் லாஸ்ட் டேட். நீங்கள் சேரணும் அப்படின்னா நாலாவது அதாவது நாலாம் தேதி ஃபோர்த் டிசம்பர் நம்ம ஒரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது நாளைக்கு தாங்க, உடனே சேருங்க. இல்லை நான் டென்த் டிசம்பர் கூட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா அடுத்த பேட்ச்ல நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஒருவேளை எனக்கு ஸ்பெஷல் கோச்சிங் வேணும், குரூப் கிளாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன் டு ஒன் கிளாஸ்ல சேரலாம். நான் உங்களுடைய டியூட்டராக இருப்பேன். ப்ளஸ் வந்து இன்னொருத்தரும் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. சீக்கிரமாக இந்த சிக்ஸ்டீன் டெக்னிக்ஸ் கற்றுக்கிட்டீங்கன்னா ஃப்ளூயண்ட்டாக பேச முடியும். ஸோ உங்களுக்கு சில ஃபீட்பேக்கும் நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். Thank you வாட்சிங். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கோர்ஸை சேருங்க, புக்ஸை வாங்குங்க. ஃப்ரீயாகவே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் புக்ஸ் நீங்கள் கோர்ஸை சேர்ந்தா. மறந்துடாதீங்க, இந்த ஆஃபர் கிறிஸ்மஸ் வரைக்கும் மட்டும்தான். பாய்.